வணக்கம். இன்னைக்கு நாம நம்ம உலகத்தையே இயக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு மறைஞ்சிருக்கிற ஹீரோ பத்தி தான் பார்க்க போறோம். ஸ்மார்ட் போன்ல இருந்து ரேடியோ வரைக்கும் எல்லாத்துலயும் இருக்கு. பார்க்க ஒரு சாதாரண கம்பிச்சுருள் மாதிரி தான் தெரியும். ஆனா இதோட பேரு இண்டக்டர். வாங்க, அதோட ஆச்சரியமான சக்தியை பத்தி இந்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம்.
முதல்ல இந்த பாகத்தோட மர்மம் என்னன்னு பாப்போம். அப்புறம் அதோட சூப்பர் பவர், அதாவது மின் மந்தநிலை எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். தியரிக்கும் பிராக்டிக்கலுக்கும் என்ன வித்தியாசம்னு ஆராய்ஞ்சு, கடைசியா இந்த சின்ன விஷயம் எப்படி நம்ம உலகத்தையே மாத்துச்சுன்னு அதோட பெரிய வெற்றிகளை வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். நீங்க தினமும் பயன்படுத்துற, ஆனா பேர் கூட கேட்டிருக்க வாய்ப்பில்லாத அந்த ரகசியமான பாகத்தோட மர்மத்தை பவிழ்க்கலாம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒன்னு உங்க போனுக்கு பவர் கொடுக்குது, இன்னொன்னு வானத்துல இருந்து சிக்னல் பிடிக்குது. சம்பந்தமே இல்லாத மாதிரி தெரியுதா? ஆனா இது ரெண்டுக்கும் ஒரு முக்கியமான கனெக்ஷன் இருக்கு.
ஆமாங்க, இந்த ரெண்டு டெக்னாலஜிக்கு நடுவுலயும் இருக்கிறது ஒரு சிம்பிளான கம்பி சுருள் தான். இந்த எளிமையான டிசைன் தான் நாம இன்னைக்கு பார்க்க போற இண்டக்டரோட அஸ்திவாரம்.
டெக்னிக்கலா சொல்லணும்னா இதுதான் இண்டக்டர். இதோட ஸ்பெஷாலிட்டியே என்ன தெரியுமா? இது கரண்ட்டை நேரடியா யூஸ் பண்ணாது. அதுக்கு பதிலா அத ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டா மாத்தி எனர்ஜிய கொஞ்ச நேரத்துக்கு சேமிச்சு வைக்கும். இந்த ஒரு திறமை தான் எல்லாத்துக்கும் காரணம்.
சரி, இப்போ இண்டக்டரோட உண்மையான சூப்பர் பவர் என்னன்னு பார்க்கலாமா? அதுதான் கரண்ட்ல ஏற்படுற மாற்றத்தை எதிர்க்கிற அதோட ஒரு ஸ்பெஷலான குணம்.
இங்கேதான் இண்டக்டருக்கும் மத்த காம்போனன்ட்ஸ்க்கும் இருக்கிற வித்தியாசம் நல்லா புரியும். இப்போ ஒரு ரெசிஸ்டர் எடுத்துக்கிட்டா அது வர எல்லா கரண்ட்டையும் எதிர்க்கும். ஆனா இண்டக்டர் ஒரு ஸ்மார்ட்டான செக்யூரிட்டி மாதிரி. கரண்ட் சீரா வந்துட்டு இருந்தா அது ஒண்ணும் பண்ணாது. ஆனா திடீர்னு கரண்ட் மாற முயற்சி பண்ணுச்சுன்னா தன்னோட முழு பலத்தோடையும் அதை எதிர்க்கும்.
இத இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்க ஒரு பெரிய கனமான சக்கரத்தை மனசுல நினைச்சுக்கோங்க. அதை சுத்த ஆரம்பிக்கிறது எவ்ளோ கஷ்டம். அதே மாதிரி வேகமா சுத்திட்டு இருக்கிற சக்கரத்தை நிறுத்துறதும் கஷ்டம். இண்டக்டரும் கரெக்டா இப்படிதான் கரண்ட்ல ஏற்படுற மாற்றத்தை எதிர்க்கும். இதுக்கு பேரு தான் Electrical Inertia, அதாவது மின் மந்த நிலை.
இந்த மந்த நிலையோட அளவை தான் இண்டக்டன்ஸ்னு சொல்றோம். இதோட யூனிட் வந்து ஹென்றி. இத கண்டுபிடிச்ச விஞ்ஞானி ஜோசப் ஹென்ரியோட நினைவா தான் இந்த பேரு வச்சாங்க.
சரி, ஆனா இந்த எதிர்ப்பு எப்படி உருவாகுது? இதுக்கு பின்னாடி இருக்கிற பிசிக்ஸ் என்னன்னு இப்ப பார்க்கலாம். ஒரு சாதாரண கம்பிச்சுருளுக்கு எப்படி மாற்றத்தை எதிர்க்கிற சக்தி கிடைக்குது?
இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி யோசிச்சு பாருங்க. முதல்ல கரண்ட் பாயும்போது அதை சுத்தி ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு உருவாகுது. இப்போ அந்த கரண்ட் திடீர்னு மாற நினைச்சா அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டும் வேகமா மாறும். இங்குதான் மேஜிக் நடக்குது. அப்படி மாறுற மேக்னெட்டிக் ஃபீல்ட் தனக்குள்ளேயே ஒரு எதிர் வோல்டேஜை உருவாக்குது. இந்த புதுசா உருவான சக்தி முதல்ல ஏற்பட்ட மாற்றத்தையே எதிர்த்து நிக்கும். இதுக்கு பேர் தான் லென்ஸின் விதி, அதாவது ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன். இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த எதிர்ப்பு இல்லனா இந்த போராட்டம் சும்மா வேஸ்ட் ஆகுறது இல்ல. அதுக்கு பதிலா அந்த போராட்டத்துல செய்யப்படுற வேலை அந்த மேக்னெட்டிக் ஃபீல்ட்ல எனர்ஜியா ஸ்டோர் ஆகுது. இதுதான் இண்டக்டரோட எல்லா பயன்பாடுகளுக்கும் அடிப்படை.
இப்போ இன்ஜினியரிங் உலகத்துல இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சேலஞ்ச பாப்போம். அதாவது நாம தியரியில படிக்கிற ஒரு இண்டக்டருக்கும் நிஜ வாழ்க்கையில பயன்படுத்துற இண்டக்டருக்கும் என்னெல்லாம் வித்தியாசம் இருக்குன்னு பார்க்கலாம்.
தியரிப்படி ஒரு இண்டக்டர் ரொம்ப பியூர். ஆனா நிஜத்துல அது கூட சில அழைக்கப்படாத விருந்தாளிகளும் இருப்பாங்க. அந்த கம்பிக்கே சின்னதா ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். அப்புறம் அந்த கம்பி சுருள்களுக்கு நடுவுல ஒரு மினி கெப்பாசிட்டர் மாதிரி ஒன்னு உருவாகிடும். இந்த தேவையில்லாத விஷயங்களை தான் இன்ஜினியர்ஸ் பாராசிட்டிக் எலிமெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. இதோட ஒரு ஆச்சரியமான விளைவு என்ன தெரியுமா? ஒரு குறிப்பிட்ட ஹை ஃப்ரீக்வன்சியை தாண்டினதுக்கு அப்புறம் அந்த இண்டக்டர் அதோட சொந்த கேரக்டரையே மறந்துட்டு ஒரு கெப்பாசிட்டர் மாதிரி நடந்துக்க ஆரம்பிச்சிடும். அதனால டிசைன் பண்ற இன்ஜினியர்ஸ் இதையெல்லாம் மனசுல வச்சுக்கணும்.
ஒரு இண்டக்டரோட மையத்துல என்ன பொருள் இருக்குங்கிறத அதோட பெர்ஃபார்மன்ஸை முடிவு பண்ணும். இப்ப பாத்தீங்கன்னா ரேடியோ மாதிரி ரொம்ப ஹை ஃப்ரீக்வன்சிக்கு ஏர் கோர் தான் பெஸ்ட். அதுவே கம்ப்யூட்டர் பவர் சப்ளை மாதிரி விஷயங்களுக்கு ஃபெரைட் கோர் யூஸ் பண்ணுவாங்க. ஆடியோ இல்லனா குறைஞ்ச ஃப்ரீக்வன்சிக்கு அதிக இண்டக்டன்ஸ் கொடுக்கற அயன் கோர் தேவைப்படும்.
சரி, நாம இவ்ளோ நேரம் கத்துக்கிட்ட தியரி எல்லாம் நிஜ வாழ்க்கையில எப்படி யூஸ் ஆகுதுன்னு இப்ப பார்க்கலாம். உலகத்தையே மாத்தின மூணே மூணு முக்கியமான பயன்பாடுகளை பத்தி இப்ப பாப்போம்.
இண்டக்டரோட முதல் பெரிய வெற்றி கரண்ட்டை ஃபில்டர் பண்றது, அதாவது சுத்தப்படுத்துறது. இது என்ன பண்ணும்னா ஹை ஃப்ரீக்வன்சில வர எலக்ட்ரிக்கல் நாய்ஸை தடுத்துட்டு நமக்கு தேவையான ஸ்மூத்தான டிசி கரண்ட்டை மட்டும் உள்ள விடும். அதனால தான் இதுக்கு சோக்குன்னு ஒரு செல்ல பேர் கூட இருக்கு. உங்க சார்ஜர்ல இருக்கிற கரண்ட்டை ஸ்மூத் பண்றது இந்த வேலை தான்.
ரெண்டாவது எனர்ஜி ஸ்டோரேஜ். உங்க ஃபோன் சார்ஜர் மாதிரியான மாடர்ன் பவர் சப்ளைகள்ல இந்த இண்டக்டர் ஒரு எனர்ஜி பக்கெட் மாதிரி வேலை செய்யும். இது ஒரு செகண்டுக்கு ஆயிரக்கணக்கான தடவை எனர்ஜியை ஸ்டோர் பண்ணி அப்புறம் ரிலீஸ் பண்ணி வோல்டேஜை ரொம்ப திறமையா மாத்த உதவுது.
கடைசியா மூணாவது டியூனிங். ஒரு இண்டக்டரையும் கெப்பாசிட்டரையும் ஒன்னா சேர்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சில ஒன்னோட எதிர்ப்பு இன்னொன்ன கேன்சல் பண்ணிடும். இதுக்கு பேரு தான் ரெசோனன்ஸ். இந்த மேஜிக் தான் ஒரு சர்க்கியூட்டை நூத்துக்கணக்கான ஸ்டேஷன்ல இருந்து ஒரே ஒரு ரேடியோ ஸ்டேஷனை மட்டும் கரெக்டா செலக்ட் பண்ண வைக்குது.
இதோட முக்கியத்துவத்தை சொல்லணும்னா இந்த ஒரு சிம்பிளான சர்க்கியூட் தான் ரேடியோ டெக்னாலஜியோடவே அஸ்திவாரம். இது மட்டும் இல்லைன்னா வயர்லெஸ் கம்யூனிகேஷனே சாத்தியம் இல்லைன்னு கூட சொல்லலாம்.
சுருக்கமா சொல்லணும்னா மூணே விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. 1, இண்டக்டர்கள் மாற்றத்தை எதிர்க்கும். 2, அதுங்க எனர்ஜிய மேக்னெட்டிக் ஃபீல்ட்ல ஸ்டோர் பண்ணும். இந்த ரெண்டு குணத்தால தான் மூணாவதா கரண்ட்டை ஃபில்டர் பண்றது, கன்வெர்ட் பண்றது, ரேடியோவை டியூன் பண்றதுன்னு எல்லா வேலையும் செய்யுது.
இப்போ எல்லாமே சின்னதாகிட்டே வர இந்த காலத்துல இந்த சாதாரண கம்பிச்சுருளோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இத இன்னும் சின்னதாவும் திறமையாவும் மாத்துறதுக்கு ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. யாருக்கு தெரியும், அடுத்த பெரிய டெக்னாலஜி புரட்சி இந்த சிம்பிளான பாகத்துல இருந்து கூட ஆரம்பிக்கலாம். யோசிச்சு பாருங்க.